அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரமலான் மாதத்தின் கடைசி தினங்களில் நம்ம இருக்கோம். இந்த நாளில் நம்ம ஓதக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த நாளில் நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தாலா ஒருபோதும் மறுக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட சிறந்த நேரம் இது, சிறந்த நாள் இது. இதில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களுமே நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிக அளவில் தௌபா செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் நம்முடைய இம்மை மறுமை தொடர்பான அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்றைக்கு நம்ம கேட்கக்கூடிய துவாவிற்கு இந்த வருடம் முழுவதும் பலன் இருந்துகிட்டே இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான ஒரு திக்ரை நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு திருநாமமான அல்லாஹு சமது, இந்த அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி நாட்கள்ல ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்க நூறு முறை நீங்க ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல உங்களுடைய தேவைகள் குறித்து அதிக அளவுல துவா செய்யுங்க. ஏன்னா இந்த அல்லாஹ்வினுடைய பெயருக்கு பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான். இந்த ஒரு திக்ரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி தினங்கள்ல, அதுவும் தொழுகைக்கு பிறகு இன்னும் நம்ம ஒரு நோன்பாளியாக இருந்துட்டு நம்ம இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் எந்த விதமான தேவைகளுமே இல்லாத அளவிற்கு அனைத்து துவாக்களையுமே நமக்கு கபூல் செஞ்சிருவான். தேவை இல்லாத மனிதராக நம்மளை மாத்திடுவான். எனவே அப்படிப்பட்ட இந்த சிறப்பு கொண்ட இந்த திக்ரை இந்த நாட்களை அதிக அளவில் நம்ம ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இது ஒரு வார்த்தை தானே, இதற்கு இவ்வளோ சிறப்பு இருக்கா அப்படின்னு நினைக்காம இந்த ஒரு வார்த்தைக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்கு. அதாவது நம்ம இந்த வாழ்க்கையில என்னெல்லாம் தேடிட்டு இருக்கிறோமோ அனைத்தையுமே அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அல்லாஹ்வினுடைய பெயர். இந்த திக்ரு நீங்க ஓதிட்டு இப்போதைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகள் குறித்து மட்டும் நீங்க கேட்காம இந்த வருடம் முழுவதற்குமே நீங்க கேட்கணும். அதாவது இந்த வருடம் முழுவதுமே எங்களுக்கு நீண்ட ஆயுள கொடு, நல்ல ஆரோக்கியத்தை கொடு, எங்களுடைய வேலைகள்ல எங்களுக்கு பரக்கத் செய்ய அல்லாஹ், எங்களுடைய துவாக்கள் அனைத்தையுமே கபூல் செய்ய அல்லாஹ் நீங்க கேளுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக கேளுங்க. இன்னும் திருமணம் நடக்கணும், ஆசைப்பட்ட வாழ்க்கை அமையணும், இன்னும் வீடு கட்டணும், இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ, வெளிநாடு போகணும், இன்னும் வேலை நல்ல வேலை கிடைக்கணும், இன்னும் படிப்புல முன்னேற்றம் இருக்கணும், இன்னும் எங்களுக்கு அறிவை அதிகமாக்கி கொடியா அல்லாஹ், ஈமான கொடியா அல்லாஹ், இப்படி உங்களுக்கு என்னவெல்லாம் தேவை இருக்கோ அனைத்தையுமே இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு கொடு. எங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நிம்மதியான வாழ்க்கையை கொடு, மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடு யா அல்லாஹ். இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு ஈமான அதிகப்படுத்தியா அல்லாஹ். எந்த ஒரு நல்ல அமல்களையும் நாங்கள் விட்டுறாம அதிக அளவில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்க கேளுங்க. இந்த வருடம் முழுவதும் நாங்கள் கேட்கக்கூடிய அத்தனை துவாவையுமே எங்களுக்கு கபூல் செய்ய அல்லாஹ்னு கேளுங்க. இந்த வருடம் முழுவதும் எங்களுக்கு செல்வத்துல பரக்கத்தை அதிகப்படுத்தியா அல்லாஹ், மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை கொடு, கஷ்டங்கள் கடன்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டும் எங்களை தூரமாக்கியா அல்லாஹ் அப்படின்னு நீங்க கேளுங்க.
கண்டிப்பாக இந்த ஒரு துவா மட்டும் உங்களுக்கு கபூல் ஆகிருச்சு, அல்லாஹ் பதில் கொடுத்துட்டான், இன்னும் மலக்குமார்கள் ஆமீன் சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இருக்க முடியாது. ஏன்னா நம்முடைய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் தாலா நிறைவேற்றி கொடுக்கறான். நம்ம கேட்கக்கூடிய எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுக்கறான். நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியாக்கியிருக்கான். இரு உலகிலும் நமக்கு சிறப்பு கொடுக்கறான் அப்படின்னா அதை விட ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்கவே முடியாது. இன்னும் இந்த திக்ருக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு. ஏன்னா இதனுடைய பொருள் என்னன்னா அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். இது சூரா இஹ்லாஸ்ல வரக்கூடிய ஒரு அற்புதமான அல்லாஹினுடைய பெயர். இந்த பெயரை கொண்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கபூல் ஆகும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே இந்த ஒரு வார்த்தையை கொண்டு நம்ம கேட்கும் போது அல்லாஹ் தஆலா அனைத்து தேவைகளையுமே நமக்கு கபூல் செஞ்சு தருவான். அதுல எந்த விதமான சந்தேகங்களுமே கிடையாது. எனவே இந்த அற்புதமான இலகுவான ஒரு வார்த்தையை கொண்ட இந்த திக்ரை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அதிக அளவுல நம்ம ஓதணும். குறைந்தது நூறு முறையாவது நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எனவே இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து இந்த வருடம் முழுவதும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துவாவிற்கும் அல்லாஹ்விடத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.